இந்த உலகத்துல நண்பர்கள் அப்படின்னு இல்லாத ஆட்களே கிடையாது. இப்ப நான் சொல்ல போற 8 நண்பர்கள் உங்க லைஃப்ல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தான் கொடுத்து வச்சவங்க. அவங்க யாருன்றதை பார்க்கலாம். Welcome to Niru Nibs. நான் உங்கள் Niruban Tolkappiyan. First cheer leaders. இவங்க எப்பயுமே உங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டரா இருப்பாங்க. நீங்க பண்ற எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணுவாங்க. உங்களை வேற லெவலா ஃபீல் பண்ண வைப்பாங்க. நீங்க அற்புதமானவர்கள் அப்படின்னு உங்களையே உணர வைப்பாங்க. ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸ் த புஷர். இவங்க உங்க லைஃப்ல கிடைச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தான் லக்கியஸ்ட் பர்சன். ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு செயல்லையும் உங்களை புஷ் பண்ணிட்டே இருப்பாங்க. எந்த டைரக்ஷன்ல போகணும், எந்த லைஃபை சூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு கைட் பண்ணிட்டே இருப்பாங்க. மூணாவது ஆட்கள் தி லாயல் கான்ஃபிடென்ட் பர்சன். இவங்க உங்க மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப லவ் பண்ணுவாங்க. நீங்க செய்யற எல்லா விஷயத்தையும் ரசிப்பாங்க. ஒரு ஃபில்டரே இல்லாம நீங்க எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம். நீங்க திட்டினாலும் சரி, அன்பா பேசினாலும் சரி, உங்களை ஜட்ஜ் பண்ணாம நீங்க சொல்றதை கேட்பாங்க. இந்த மாதிரி பர்சன் உங்க லைஃப்ல இருந்தா நீங்க ரிலாக்ஸ்டா கொடுத்து வச்சவங்களா இருக்கலாம். உங்க எல்லா டென்ஷனையும் அவங்ககிட்ட கொட்டினாலும் அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. நாலாவது ஆட்கள் தி எனர்ஜைசர். இவங்க எப்பயுமே முழு உற்சாகத்தோட இருப்பாங்க, எனர்ஜியா இருப்பாங்க. அவங்க மட்டும் பாசிட்டிவா இல்லாம உங்களையும் பாசிட்டிவா வச்சிருப்பாங்க. உங்க கனவுகளை அச்சீவ் பண்றதுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களை பயங்கரமா இன்ஸ்பயர் பண்ணுவாங்க, சிரிக்க வைப்பாங்க. உங்களுடைய பாசிட்டிவிட்டியும் எனர்ஜியும் அதிகப்படுத்துவாங்க. அஞ்சாவது ஆட்கள் மென்டாஸ். இவங்க நீங்க எதை சாதிக்கணும்னு நினைச்சிருக்கீங்களோ அதை ஆல்ரெடி சாதிச்சு வச்சிருப்பாங்க. எதை பண்ணா கரெக்டா இருக்கும், எது தப்பா முடியும் அப்படின்றத அவங்க கிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவங்க உங்க கூட இருக்கும்போது மிஸ்டேக்ஸ்னால உங்களுடைய ப்ராக்ரஸ் ஸ்டாப் ஆகாது. ஆறாவது ஆட்கள் சைட் கிக்கர்ஸ். இவங்க எப்பயுமே நம்ம லைஃபை அட்வென்ச்சரா ரன் பண்ணும் அப்படின்னு நினைப்பாங்க. நாம ஏதாவது ஒரு இடத்துல தூண்டு போய் நிக்கிறோம் அப்படின்னாலோ, அல்லது நம்ம கோல் செட் பண்ணி வச்சிருக்கிறதுல டைவர்ட் ஆகி நிக்கிறோம் அப்படின்னாலோ தட்டி தூக்குற ஆட்கள் இவங்க தான். இவங்க எப்பயுமே வாழ மச்சான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்கரேஜ் பண்ற ஒரு ஆட்கள். ஏழாவது ஆட்கள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஆட்கள் தான்,
I am your best friend. Please.
Okay ஓகேடா, ஓகே.
Okay.
Best friend. இவங்க உங்களுடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், உங்களுடைய பாஸ்ட் ஃபியூச்சர் எப்படி இருக்கும், ப்ரெசன்ட்ல நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்றது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எந்த சுச்சுவேஷன்லையும் உங்களை கைவிடாத ஒரு நபர்கள். லாஸ்ட் பட் not least, எட்டாவது ஆட்கள் ஃபன்னி ஃப்ரெண்ட்ஸ். இவங்க கூட நீங்க இருந்தீங்க அப்படின்னா எல்லா சோகத்தையும் மறந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல லோன்லியா ஃபீல் பண்றீங்க அல்லது லோவா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அவங்க கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பா சிரிப்பு கேரண்டி. இப்ப நான் சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த 8 நண்பர்களும் உங்களுக்கு விஷுவலைஸ் ஆவாங்க. அவங்கள நோட் பண்ணி அவங்க கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய லைஃப் வேற லெவல்ல இருக்கும். நன்றி.